யோவான் 2 அதிகாரம் 17 வாசிங்க.
அப்பொழுது உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்தார்கள்.
ம் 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 ஆண்டவர் சொல்றாரு, நீங்க 16 கூட வாசிங்களேன், 16 வாசிங்க.
புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்து கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார்.
போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார். ஆலயத்தை ஆலயமா வச்சிருக்காம என்னவாக்கிட்டாங்களா? வியாபார வீடு. இதே போல ஒரு சம்பவம் தான் மத்தேயு 21:13, என் வீடு ஜெப வீடு, நீங்க என்ன ஆக்கிட்டீங்க அதை? அப்போ வியாபார வீடுன்றாரு, கள்ளர் குகைன்றாரு. தேவன் ஆராதிக்கிற ஆலயம் இப்ப என்னவா மாறிடுச்சான்? வியாபார வீடா, கள்ளர் குகையா? ஏன் ஆண்டவர் சொன்னாருன்னா, தேவனுக்கு பிரியமில்லாத பரிசுத்தம் இல்லாத ஒரு காரியம் ஆலயத்துக்குள்ள வந்துட்டா அந்த ஆலயம் என்னவா மாறிடுது? வியாபார வீடு, கள்ளர் குகையாய் மாறிடுது. அப்ப ஆண்டவர் ஏன் அந்த ஆலயத்தை சுத்திகரித்தாருன்னா, தேவனுக்கு பிரியமில்லாத உள்ள இருக்கு, தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்பு உள்ள வந்துருச்சு, ஆராதனை அற்பமா மாறிடுச்சு. தேவனுக்கு பிரியமில்லாதவைகளை தேவன் வெளியே துரத்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் அங்க ஆண்டு ஆலயத்தை சுத்திகரிச்சாருன்னா, ஒரு விஷயத்தை ஆண்டு கற்றுக் கொடுக்கிறார். ஆலயம் என்பது பரிசுத்தமா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்தமானது நெடுநாளாய் ஆலயத்தின் அலங்காரமா இருக்கிறது. பரிசுத்த அலங்காரத்துடனே ஆலய கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். அப்ப ஆலயத்தின் அலங்காரம் என்னவா? பரிசுத்தம். பரிசுத்தம் இல்லாத எந்த ஒரு காரியம் உனக்குள்ள வந்தாலும் அதை உன்னை விட்டு துரத்தும்படி ஒரு வைராக்கியத்தை காட்டு. அல்லேலூயா. இப்ப ஆலயத்துக்குள்ள ஒரு மார்க்கெட் இருக்குது. ஆண்டவருக்கு பயங்கர கோபம். சவுக்கு எடுத்து என்ன செய்தாரு? அதை சுத்தம் பண்ணி அந்த அந்த ஆலயத்துக்குள்ள ஒரு அருவருப்பு இல்லாத அளவுக்கு வெளியே துரத்தினார். துரத்திட்டு தான் என்ன பண்ணாராம், அந்த யோவான் 2 அதிகாரத்துல, இது மத்தேயு 26 அதிகாரம், மத்தேயு 21ஆம் அதிகாரம், மத்தேயு 21ல 14 வாசிங்க.
அப்பொழுது குருடரும் சப்பானிகளும் தேவாலயத்திலே அவரிடத்திற்கு வந்தார்கள்.
அப்பொழுது குருடரும் சப்பானிகளும் தேவாலயத்திலே அவரிடத்துக்கு வந்தார்கள்.
அவர்களை சுத்தமாக்கினார்.
இப்போ எருசலேமில் தேவாலயம் தான் இருந்துச்சு. ஆனா இப்ப என்னவா மாத்திட்டானுங்க? அதை கள்ளர் குகையா மாத்திட்டாங்க. இப்ப ஆண்டவர் எல்லாம் அடிச்சு துரத்தின உடனே இப்ப அங்க ஜனங்கள் ஆண்டவர் தேடி வராங்க. கர்த்தர் அவருக்கு என்ன செய்தாராம்? சுகமாக்கினார். அவர் வந்தவொடனே இந்த வேலையை பார்த்திருக்கலாம், செய்யல. ஏன்னா இந்த மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் ஆலயத்துல கர்த்தர் என்ன செய்ய முடியாது? மகிமைப்படுத்த முடியாது. தேவனை நான் மகிமைப்படுத்தணும்னா முதல்ல சுத்தம் வேணும், பரிசுத்தம் இருக்கணும். இதை பரிசுத்தப்படுத்திட்டு தான் தேவன் என்ன செய்ய முடியும்? மகிமை. அசுத்தத்தை வச்சுக்கிட்டு கர்த்தரோடு வாழ முடியாதுங்க.
அசுத்தத்தை வச்சுக்கிட்டு இப்போ நாம் இருக்கணும்னு வைங்களேன், நாம் இருக்கிற வீடு சுத்தம் இல்லைன்னு வைங்களேன், நம்மால சுகமாய் வாழ, நம்ம வீடு அலங்கோலம். இப்போ உதாரணம் சொல்றேனே, நம்ம வீடு ஒட்டடையும் பூஞ்சையும் அப்படியே படிஞ்சு கிடக்குதுன்னு வைங்களேன், நம்மால ஆரோக்கியமா வாழ முடியுமா? முடியாது. ஏன்? சுத்தம் இல்லைன்னா வியாதி வரும். இப்ப வீடுல எங்க பார்த்தாலும் நாத்தம், கண்ட கண்ட குப்பை, வீடு சுத்தமே இல்லைன்னா நம்ம சரீரமும் சுத்தமா என்ன செய்யாது? இருக்காது. அதே போலத்தான் நம்முடைய ஆத்துமாவும் நம்முடைய ஆலயமும். ஆலயம் சுத்தம் இல்லைன்னா அங்க கர்த்தரை மகிமைப்படுத்த முடியாது. நாம வேணா சொல்லலாம், இப்ப நமக்குள்ள கர்த்தர் பிரியமில்ல சில அருவருப்பான பாவங்களை உள்ள வச்சுக்கிட்டு சர்ச்சுக்கு வரலாம், ஊழியம் செய்யலாம், கர்த்தர் மகிமைப்படுவாருன்னா கேள்விக்குறிதான். அப்ப ஆண்டவரை மகிமைப்படுத்தணும்னா தேவனுக்கு பிரியமில்லாத சுவாபமோ பழக்க வழக்கமோ மறைவான சில பாவங்களோ அந்த அருவருப்பை நம்மளை விட்டு என்ன செய்யணும்? வெளியே துரத்தணும். பண ஆசை இருக்கலாம், அருவருப்பான இச்சைகள் இருக்கலாம், பொல்லாத முரட்டு சுவாபங்கள் இருக்கலாம், தேவன் விரும்பாத வசந்த விரோதமான தவறான பழக்கங்கள், தவறான உறவுகள், தவறான வாழ்க்கை, மறைவாய் செய்கிற சில தவறுகள், இது எல்லாத்தையும் உள்ள வச்சுக்கிட்டு நம்மால் தேவனை மகிமைப்படுத்தவே முடியாது. அப்ப முதல்ல நம்மை சுத்திகரிக்கணும். நம்ம சுத்தம் பண்ணாத கர்த்தர் நமக்குள்ள இருந்து மகிமைப்படுவார். நீ வாசித்து பாருங்க, உபாகத்துல 23:14 வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
ம் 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 எங்க உலாவிட்டு இருக்கிறாரா? பாளையத்துக்குள்ள உலாவிட்டு இருக்கிறாரு.
ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு
ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு.
உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமா இருக்க கடவது.
உன் பாளையம் அப்படின்னா நம்ம தங்குற இடம். நீங்க என்ன சொல்றாரு, நம்ம பாளையத்துக்குள்ள யார் உலாவுகிறதா? கர்த்தர் உலாவுகிறார். அப்ப கர்த்தர் நம்ம கூட இருக்கணும், கர்த்தர் மகிமைப்படணும்னா பாளையத்தை நம்ம என்ன செய்யணுமா? சுத்தம் பண்ணணும். இந்த பாளையங்கிறது நம்மை குறிக்கும், நம்ம வீட்டை குறிக்கும், நம்முடைய சபையை குறிக்கும். நமக்குள்ள கர்த்தரு பிரியமில்லாத காரியங்கள் இருக்குமானால் நம்ம பாளையமாகிய நம்ம என்ன செய்யணும்? சுத்தம் பண்ணணும். நம்ம வீட்டுக்குள்ள கர்த்தர் பிரியமில்லாதல் இருக்குமானால், அது டிவி பெட்டி மூலமா இருக்கலாம், தேவனுக்கு பிரியமில்லாத சில செய்கைகளா இருக்கலாம், தேவனுக்கு பிரியமில்லாத சில காரியங்களை வீட்டுக்குள்ள இடம் கொடுத்திருக்கலாம். சில வீடுகள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரம் கர்த்தரை ஆராதிக்கிற கிறிஸ்தவ பாடல் ஒலிக்கும், குறிப்பிட்ட நேரம் சினிமா பாடல்கள் ஒலிக்கும். சில நேரங்களில் ஆவிக்குரிய செய்தி ஓடும் டிவியில, Joy TV, A TV, B TV, எல்லா டிவிலையும் கிறிஸ்தவ சேனல் ஓடும். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சீரியல் டைம் வந்த உடனே கல்யாணி, காவேரி, கஸ்தூரி எல்லாமே என்ன செய்யும்? ஓடும். இதுவும் வேணும், இந்த பாளையத்துக்குள்ள கர்த்தர் இருப்பாரா இருக்க மாட்டாரா? இல்ல இல்ல, கிறிஸ்தவ சேனல் ஓடுற வரைக்கும் இருப்பாரு. அது முடிச்ச உடனே கல்யாணி காவேரியில வந்த உடனே வெளியே போயிடுவாரா? இல்ல, அந்த பாளையத்துக்குள்ளே கர்த்தர் இருப்பது இல்லை. உன் பாளையத்துல அசுசியான கண்டு அவர் உன்னிட்டு விலகாது அப்படின்னு பாளையம். அதே போலதான் சபை. சபைக்குள்ளேயும் கர்த்தர் பிரியமில்லாத அருவருப்பான ஆராதனைகளோ அருவருப்பான சடங்குகளோ உள்ள இருக்குமானால் கர்த்தர் வெளியே நிற்பாரு. ஆனா பரிதாபப்பட்டு கதவை என்ன செய்வாரு? தட்டிக்கிட்டே இருப்பார். எப்பா கதவை திறப்பா, கொஞ்சம் உன்னை சரிப்படுத்துப்பா, உள்ள என்னென்னமோ நாத்தமெல்லாம் இருக்குதுப்பா, வெளியே கொஞ்சம் தூக்கி போடுப்பா. இப்ப நாமே இருக்கிறாங்க, ஒரு வீட்டுக்குள்ள போறோம், அந்த வீட்டுக்குள்ள மூக்க பிடிச்சிட்டு தான் நிக்க வேண்டிய நிலைமை இருக்குது அப்படின்னா வீட்டுக்குள்ள நிப்பீங்களா? நீங்க உள்ள போவீங்க, பேட் ஸ்மெல் வேகமா வெளியே வந்து சொல்லுவீங்க, எப்பா என்னமோ வீட்டுக்குள்ள ஸ்மெல் வருதுப்பா. உள்ள இருந்து சொல்ல மாட்டோம், எங்க வந்து சொல்லுவோம்? வெளியே வந்து சொல்லுவோம். ஆமாவா இல்லைங்களா? எங்க நம்ம அசுத்தமான நாமே ஒரு அசுத்தத்தை விரும்ப மாட்டேங்கிறோமே. சில பேர் பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டாலே குளிக்கிறதுக்கு என்ன செய்வோம்? யோசிப்போம். அப்படிப்பட்ட சுபாவம் உள்ள நாமே ஒரு அசுத்தத்தை விரும்புறது இல்லை அப்படின்னா பரிசுத்தமுள்ள தேவன் அசுத்தத்தை எப்படி சகிப்பார்? யோசித்து பாருங்க. அவருடைய ஆலயமாகிய நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் நம்மை விட்டு வெளியே துரத்த ஒரு வைராக்கியத்தை காட்டணும். அதுலதான் பிடிவாதத்தை பார்க்கணும். எந்த பிடிவாதம்னா, இது ஆண்டவர் பிரியம் இல்லை, நான் இதை செய்ய மாட்டேன், இந்த இடத்துக்கு போக மாட்டேன், இதை நான் இனிமேல் பார்க்க மாட்டேன், இனிமேல் இந்த பழக்கத்தை நான் தொடர மாட்டேன், இந்த பழக்கத்தை இன்னைக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். அந்த நேரம் வரும் பொழுது அந்த பழைய பாவ பழக்கம் நம்ம இழுக்கும். அதை இழுத்தாலும் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு சொல்லி கர்த்தரை பிடிச்சு நிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் பிடிவாதம். அதுலதான் வைராக்கியத்தை காண்பிக்கணும். தலையே போனாலும் இனி இந்த இச்சையில விட மாட்டேன், தலையே போனாலும் என் வாயிலிருந்து வார்த்தை பேச மாட்டேன், என்ன ஆனாலும் இந்த சுவாபத்தை இனிமேல் வெளியே கொண்டு வர மாட்டேன், இனிமேல் இந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன். இதுல பிடிவாதத்தை காட்டுங்க. அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். நாம் நிறைய நேரங்களை மாம்சீகமா செயல்படுறதுனாலதான் ஆவிக்குரிய பக்தி வைராக்கியத்தை மறந்து போயிட்டோம். நமக்குள்ள ஒரு அருவருப்பு வரும் பொழுது அது வெளியே துரத்துற வரைக்கும் அதோடு போராடணும். அந்த போராட்டம் தான் பக்தி வைராக்கியம்.